இந்திய குடியரசு தின விழாவை தொடர்ந்து தமிழக governor R N Ravi Chennai Marina கடற்கரை உழைப்பாளர் சிலை அருகே கொடியேற்றினார். அதனைத் தொடர்ந்து முப்படை வீரர்கள் காவல்துறையின் சிறப்பு பிரிவின் அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டார். பின்னர் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வீரதீர செயல் புரிந்தவர்களுக்கு அண்ணா பதக்கம் வழங்கி கௌரவித்தார். மேலும் பலருக்கு விருதுகள் வழங்கி சிறப்பித்தார். அதனைத் தொடர்ந்து கண்கவர் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. விழாவில் விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் உள்ளிட்ட அமைச்சர்கள், உயரதிகாரிகள் கலந்து கொண்டனர். இசைஞானி இளையராஜாவின் ஒரே மகளும் பின்னணி பாடகியுமான பவதாரணி புற்றுநோயால் பாதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்தார். நேற்று மாலை சிகிச்சை பலனின்றி காலமானார். இலங்கையில் இருந்து அவரது உடல் சென்னைக்கு கொண்டு வரப்படுகிறது. அவரது மறைவுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உள்ளிட்ட தலைவர்கள் இரங்கல் தெரிவித்துள்ளனர். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான பத்ம விருதுகளை மத்திய அரசு நேற்று அறிவித்தது. மறைந்த தேமுதிக தலைவர் விஜயகாந்துக்கு கலைத்துறையில் சேவையாற்றியதற்காக பத்மபூஷன் விருது அறிவித்து கௌரவித்துள்ளது. குடியரசு தினவிழாவையொட்டி டெல்லியில் ஜனாதிபதி திரௌபதி முர்மு கொடியேற்றி மரியாதை செலுத்தினார். முன்னதாக போர் நினைவிடத்தில் மரியாதை செலுத்திய பிரதமர் மோடி அவரை வரவேற்றார். இந்த விழாவில் தலைமை சிறப்பு விருந்தினராக பிரான்ஸ் அதிபர் மேக்ரான் கலந்து கொண்டார். அதன்பின் கண்கவர் அணிவகுப்புகள் நடைபெற்றன. பீகார் மாநில முதல்வர் நிதிஷ்குமார் கூட்டணி மாற இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. பாரதிய ஜனதா கூட்டணியில் இணைய இருப்பதாகவும் முதல்வர் பதவியை ராஜினாமா செய்துவிட்டு பாராளுமன்ற தேர்தலுடன் பீகார் சட்டமன்ற தேர்தலை நடத்த இருப்பதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. நேட்டோ படையில் ஸ்வீடன் இணைய விண்ணப்பித்திருந்த நிலையில் துருக்கி எதிர்ப்பு தெரிவித்து வந்தது. தற்போது பாராளுமன்றத்தில் ஸ்வீடன் நேட்டோ படையில் ஒப்புதல் வழங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து துருக்கி முறையாக அங்கீகரித்துள்ளது. ஹைதராபாத்தில் நடைபெற்று வரும் டெஸ்ட் போட்டியில் இங்கிலாந்து இருநூற்று நாற்பத்தி ஆறு ரன்னில் ஆல் அவுட் ஆன நிலையில் இந்தியா முதல் இன்னிங்ஸை தொடங்கியது. நேற்று முதல் நாள் ஆட்டத்தில் இந்தியா ஒரு விக்கெட் இழப்பிற்கு நூற்று இருபத்தி ஒன்பது ரன்கள் எடுத்திருந்தது. ஜெய்ஸ்வால் எழுபத்தி ஆறு ரன்களுடனும் கில் பதினான்கு ரன்களுடனும் களத்தில் இருந்தனர். இன்று இரண்டாவது நாள் ஆட்டம் தொடங்கியது. தொடர்ந்து விளையாடிய ஜெய்ஸ்வால் எண்பது ரன்னிலும் கில் இருபத்தி மூன்று ரன்னிலும் ஆட்டமிழந்தனர். இந்தியா பத்து முப்பது மணி நிலவரப்படி முப்பத்தி ஏழு ஓவரில் மூன்று விக்கெட் இழப்பிற்கு நூற்று எழுபத்தி மூன்று ரன்கள் எடுத்து விளையாடி வருகிறது.